Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, இந்த மாதம் 4 கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்க போகுது. ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்துல. செவ்வாயும் இந்த மாதம் ஆட்சியாக போறார் மேச ராசியில. சுக்கிரனும் இந்த மாதம் ஆட்சியாக இருக்கிறார் ரிஷப ராசியில. புதனும் இந்த மாதம் ஆட்சியாக போகிறார் மிதுன ராசியில. இந்த மாதிரி 4 கிரகங்கள் ஆட்சி நிலையில இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்தந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள் நமக்கு நல்லபடியா கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியிலையும் நல்லபடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஆட்சி நிலையில கிரகங்கள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஆதிபத்தியங்களும் காரகத்துவங்களும் நல்ல முறையில கிடைக்கும். அதனால இந்த மாதம் ஒரு தனிச்சிறப்பான மாதமாகவே இந்த ஜூன் மாதம் அமையும். சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு சுபத்துவமா இருக்கார். குரு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமா இருக்கார். அதனால சூரியனுடைய காரகத்துவமும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் இருக்கும். மற்றபடி சனி தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு, புதன் தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்குற அமைப்புல இருக்கும். ஏன்னா கிரகங்கள் வலிமையா இருந்தாதான் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், யோக தசை நடந்தாலும் அவயோக தசை நடந்தாலும் கிரகங்கள் வலிமையா இருக்கும் பொழுது அந்த காரகத்துவங்களை அவங்க நல்லபடியா கொடுக்க முடியும். உங்களுக்கு யோக தசை நடந்தாலும் அந்த கிரகங்கள் வலிமையா பாவத்துவமா இல்லாம இருந்தாதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் 4 கிரகங்கள் ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கும், சனி யோகாதிபதியா இருந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கும், செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கும், சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும், புதன் தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். கன்னி ராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக தான் இருக்கு. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கு. எக்ஸப்ட் ராகு கேது. ராகு கேதுவை தவிர எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. முதல்ல உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சனியால உங்களுக்கு கெடுதல்கள் எதுவும் இல்லை, நன்மைகள் தர அமைப்புல தான் சனி இருக்கு. அல்லது உங்களுக்கு கெடுதல் நடக்கிறத தடுக்கிற அமைப்புல சனி இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல சனி இருக்கிறது உங்களுக்கு ஏற்படுற கடன், நோய், எதிர்ப்பு இதையெல்லாம் கட்டுப்படுத்துகிற அமைப்புல சனி இருக்காருன்னு வச்சுக்கலாம். அதே இடத்துல 6ஆம் இடத்துல சனி ஆட்சியா இருக்கிறதும் இதெல்லாம் முழுசா உங்களுக்கு கட்டுப்படாது. குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம், பாக்கியம். பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கிறது. இந்த மாதம் பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரனும் அந்த இடத்துல ஆட்சி நிலையில இருக்கார்.
சூரியனும் அந்த இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு எல்லா பாக்கியங்களையும் அவர் உங்ககிட்ட டைரக்டா கொடுக்குற அமைப்புல, அதாவது மற்ற கிரகங்கள் கொடுக்குற பாக்கியங்களை அவர் டைரக்டா நீங்க வந்து டைரக்டா வாங்கிக்கிற அமைப்புல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. தடைகள் எல்லாம் உங்களுக்கு இல்லை. டைரக்டா நீங்களே போய் 9ஆம் இடத்துல அமர்ந்து குரு கொடுக்குற பாக்கியத்தையும் சுக்கிரன் கொடுக்குற பாக்கியத்தையும் டைரக்டா நீங்களே வாங்கிக்கிற அமைப்புல கிரகங்கள் இருக்கு. ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல 10ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி ஆகிறார். அந்த இடத்துல 9ஆம் அதிபதி சுக்கிரனும் இந்த இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு வரார். இது வந்து தர்ம கர்மாதிபதி அமைப்பை ஏற்படுத்துகிற ஒரு அமைப்பு. மகாதன யோகமும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா உங்களுடைய 11ஆம் அதிபதி 2.25 நாட்களுக்கு ஒரு முறை சந்திரன் வந்து சுத்திக்கிட்டே இருப்பார். ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிட்டே இருப்பார். கண்டிப்பா அந்த இடத்துல சந்திரன் வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்கிற நிலைமை வரும். மகரத்திலிருந்து 11ஆம் இடத்தையே பார்க்குற நிலைமையும் வரும். இதெல்லாம் உங்களுக்கு மகாதன யோகத்தை ஏற்படுத்துகிற அமைப்பும் கூட. அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம், மகாதன யோகம் இதெல்லாம் ஏற்படும் போது உங்களுக்கு அளவில்லாத பண வரவு ஏற்படும். இப்படியெல்லாம் பலன் சொல்றப்ப நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க, எங்களுக்கு எந்த பணமும் வரல, நீங்க ஓவரா அதிகபட்சமா சொல்றீங்க அப்படின்னு. ஆனா அப்படியெல்லாம் இல்லை. கிரகங்கள் இருக்கிற அமைப்பை நான் உங்களுக்கு சொல்லி தான் இந்த பலனை சொல்றேன். நாங்க எதையுமே அதிகபட்சமா சொல்றது இல்லை. பொதுவாகவே கோச்சார பலன் வந்து 30% நடக்கக்கூடியது தான். உங்களுடைய ஜாதக பலன் தான் மற்ற 70% நடக்கும். உங்களுக்கு ஜாதகத்துல யோக பலன் நடக்கும்போது, யோக தசை நடக்கும்போது இந்த கோச்சார பலன் அப்படியே வந்து இரண்டும் இணைஞ்சு உங்களுக்கு அபரிமிதமான நல்ல பலன்கள் சொல்ற மாதிரி அப்படியே நடக்கும். உங்களுக்கு அவயோக தசை நடக்கும்போது இந்த கோச்சார பலன்கள்ல நல்ல பலன்கள் சொல்லும் பொழுது ஓரளவு ஒரு 30% அதுல உங்களுக்கு நடக்கும். அதே உங்களுக்கு 6, 8 சம்பந்தப்பட்ட ஒரு அவயோகத்திலையும் ஒரு கெட்ட தசைகள் நடக்கும்போது, அல்லது அந்த தசை நடத்துகிற கிரகம் வந்து ரொம்ப கெட்டு போயிருந்தா, பாவத்துவமா இருந்தா, சனி ராகுவோட சேர்ந்திருந்தா, அல்லது உங்களுடைய லக்னாதிபதி வந்து வலுவிழந்து இருக்கும் பொழுது, இப்ப இந்த மகாதன யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் இதெல்லாம் சொல்றது உங்களுக்கு இதெல்லாம் அதிகபட்சமா சொல்ற மாதிரி உங்களுக்கு தோணுறது. இதெல்லாம் வந்து கோச்சார பலன் இருக்கிறது இருக்கிறது தான். ஆனா உங்களுடைய சொந்த ஜாதகத்துல உங்களுக்கு வந்து அவயோக தசையிலையும் 6, 8 சம்பந்தப்பட்ட தசைகள் எல்லாம் நடக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கிறது வந்து ரொம்ப குறைவா இருக்கும். அதனால நீங்க அப்படி கமெண்ட் பண்றீங்க. அதனால இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே கன்னிராசிக்கு ரொம்ப சூப்பரான அமைப்புல இருக்கு. ராகு கேது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். அதுவும் வந்து கேதுவை வந்து குரு பார்த்துறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம், எண்ணங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் நிலைமைக்கு திரும்பிருச்சு. ராகு மட்டும் 7ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் கூட உங்களுக்கு பெரிய பாவத்துவமா இல்லை. 7ஆம் இடம் குருவோட இடம், மீன வீடு. அந்த இடத்துலதான் ராகு இருக்கார். அதனால ராகு வந்து கொடுக்கிற கெடு பலன்களை எப்பவுமே உங்களுக்கு 7ஆம் இடத்துல கொஞ்சம் கட்டுப்படுத்தி தான் செய்வார். இந்த இடத்துல மீன குருவோட வீட்டுல இருக்கிற ராகு.
இதே செவ்வாயோட வீட்டில் சனியோட வீட்ல எல்லாம் ராகு இருக்கும்போது உங்களுக்கு அந்த 7ஆம் இடம் வாழ்க்கை துணை ஸ்தானம் வந்து உங்களுக்கு பயங்கர ஒரு கெடுதலை கொடுக்கும். ஆனால் குருவோட வீட்டில் அப்படி கொடுக்காது. அதாவது பிரியற அமைப்பு இருந்தால் கூட அது வந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே எல்லா பிரச்சனைகளையும் நடந்து முடிஞ்சிற அந்த அமைப்பை தான் ஏற்படுத்தும் ராகு. ஆனால் சனி செவ்வாயோட வீட்டில் இருக்கிற ராகு உங்களுக்கு ருத்ர தாண்டவம் ஆடுவார். அதனால இந்த இடத்துல ராகு இருக்கிறதும் ஒரு உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு பாக்கியசாலிங்கிறத வந்து சொல்லுது. குரு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல இடத்துல 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தைரியம், புகழ், அந்தஸ்து எல்லாமே கூடுற அமைப்பு, எல்லா முயற்சிகளிலும் ஒரு வெற்றி கிடைக்கிற ஒரு அமைப்பும் ஏற்படும். எதையும் வந்து ஒரு முயற்சி செஞ்சு பார்ப்பீங்க. எதையும் அதாவது இது வரைக்கும் அதை தொடலாமா வேண்டாமான்னு யோசிச்சவங்க கூட இப்போ அந்த காரியத்தை எடுத்து செஞ்சா என்ன, நம்ம கண்டிப்பாக வெற்றி பெற்றுடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால குழந்தைகளால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. குழந்தைகளுக்காக ஒரு கல்வி செலவு, ஒரு நல்ல கல்வி அமையிறது, குழந்தைகளுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கறது, குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல மாதம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு. 9ஆம் இடத்துல இருந்து எல்லா கிரகங்களும் 3ஆம் இடத்தை பார்க்குது இந்த மாதம். அதனால மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல புகழ் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இப்போ பொதுவாக வந்து கன்னிராசிக்காரர்கள் கலைத்துறையில இருப்பீங்க. ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு கலைத்திறனை, அதாவது படைப்பாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால கன்னிராசிக்காரர்கள் வந்து கற்பனை திறன், ஒரு நகைச்சுவை திறன் இதெல்லாம் உடையவர்கள். நிறைய பேர் கலைத்துறையில இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியிலேருந்தே ஒரு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதம் வந்து 4 கிரகங்கள் 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால, அதுவும் சுப கிரகங்களா பார்க்கறதுனால உங்களுக்கு கலைத்துறையில நீங்க நடித்த படங்களோ அல்லது யூடியூப்ல இருக்கிறவங்களோ உங்களுடைய வீடியோஸ் இதெல்லாம் வந்து நல்ல வெற்றி பெற ஒரு மாதமா இந்த ஜூன் மாதம் இருக்கும். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல பணவரமும் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா 2ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சியா இருக்கார், மகாதன யோகம் ஏற்படுது, தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுது. இதெல்லாம் தொழில் வளர்ச்சிக்கு, தொழில் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. நீங்க ஏதாவது தொழில் புதுசா தொடங்கணும், வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் புதுசா தொழில் தொடங்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அதுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய 10ஆம் அதிபதி ஆட்சியாக போறார் ஜூன் 15க்கு மேல. தொழில் அமைப்புக்கெல்லாம் அற்புதமான அமைப்பு, தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்துக்குமே இந்த ஜூன் மாதம் ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா 15ஆம் தேதிக்கு முன்னால 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் இணைஞ்சு 9ஆம் இடத்துல இருக்காங்க. 15ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரனும் புதனும் 10ஆம் இடத்துக்கு போயிடும், தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் தொழிலுக்கு இந்த மாதம் சான்ஸே இல்லை. ரொம்ப நல்ல அமைப்பு. அதனால தொழிலில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இதை தொழில் விரிவாக்கம் பண்ணலாம், தொழில் மாற்றம் பண்ணலாம், தொழிலுக்கு புதிய கிளைகளை உருவாக்கலாம், ரிசர்ச்சு, தொழிலில் ரிசர்ச்சு, R&D, தொழிலுக்காக முதலீடு செய்கிறது எல்லாமே நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட எந்த வேலையிலையும் இறங்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. குடும்ப விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில், கொஞ்சம் நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதம். அது கூட உங்களுக்கு பெருசாக சிரமங்களை இப்போ கொடுக்காது. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு வந்துட்டாலே உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கிற அமைப்பு. சின்ன குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாமே கிடைக்கிற அமைப்பு. சின்ன குழந்தைக்கு கல்வி வேணும், நல்ல பெற்றோர்கள் அரவணைப்பு, இளைஞர்களுக்கு வந்து வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும், திருமணமானவர்களுக்கு குழந்தை கிடைக்கணும், வயதானவர்களுக்கு பிள்ளைகளோட அரவணைப்பு கிடைக்கணும். இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து கிரகங்கள் வந்து உங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்குது. அதனால் வந்து ராகுவால் பெரிய துன்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுற போகிறதில்ல. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக தான் இருக்க போகுது. மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம் தான். ஏன்னா புதன் உங்களுடைய ராசி அதிபதியும் படிப்புக்கான கிரகமும் புதன் வந்து ஆட்சி நிலையில இந்த மாதம் இருக்க போகிறார். அதனால படிப்பு சம்மந்தப்பட்ட கிரகமும் உங்களுக்கு சுக்கிரனோட இணைஞ்சு சுபத்துவமாக இருக்குது. அதனால படிப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தடையும் இல்லை. நீங்கள் தாராளமாக நல்லபடியாக படிச்சிருவீங்க. நல்லா சாதிக்கிற மாதம் தான் மாணவர்களுக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களும் ரொம்ப அற்புதமான நிலையில இருக்குது. 4 கிரகங்கள் சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள் ஆட்சியாக இருக்கிற நிலைமையில சனி, புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களோட ஆட்சி நிலை வந்து உங்களுக்கு சாதகமான பலனை, ஒரு சிறப்பான பலனை கொடுக்க காத்துட்ருக்கு இந்த ஜூன் மாதம். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.